Anchor D D Sri Lankan ஏர்போர்ட்டில் வாக்கிங் ஸ்டிக்கோட வந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் இதை பார்த்ததுக்கப்புறம் இன்னமும் இவங்களுக்கு இப்படி தான் இருக்கா அப்படின்னு ரசிகர்கள் எல்லாமே பயங்கர ஷாக்காக இருக்காங்க. அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். விஜய் டிவியோட தூணாக இருந்தாங்க ஒரு காலத்தில் டிடி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். எந்த ஒரு ஷோவாக இருந்தாலுமே இவங்களோட ஆங்கரிங் தான் இருக்கும். அண்ட் இவங்களோட ஆங்கரிங் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு கட்டத்தில் இவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகவே இவங்களால சரியாக நிற்க முடியாமல் போயிருந்துச்சு. அண்ட் வீல் சேர்லேயே தான் இருந்தாங்க. இதுவே பார்க்க எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. அண்ட் ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் ஆங்கரிங் பண்ணுறதையும் விட்டுட்டாங்க. ஒரு ரெண்டு வருஷம் பிரேக்குக்கு அப்புறம் மறுபடியும் டிடி வந்திருந்தாங்க, நல்லபடியாக நடந்தாங்க. அண்ட் ஆங்கரிங்கும் மறுபடியும் பழைய மாதிரி தொடர்ந்துருந்தாங்க. மிகப்பெரிய அளவில் vijay tv shows கிடைக்கல அப்படின்னாலுமே ஸ்டேஜ் ஷோஸ், ஈவெண்ட்ஸ் அப்படின்னு இந்த மாதிரி அட்டன் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் அங்கெல்லாம் நல்லா தான் நடந்துட்டு இருந்தாங்க. இப்போ சமீபத்தில் ஸ்ரீலங்காவில் யாழில் ஹரிஹரன் அவர்களோட இசை நிகழ்ச்சி நடக்க போகுது. அண்ட் இதற்காக நிறைய செலிபிரிட்டிஸ் ஸ்ரீலங்கா போயிருக்காங்க. அங்கே மீடியா பீப்புள்ஸ்க்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கும் போது டிடி அவர்கள் வாக்கிங் ஸ்டிக்கோட வந்திருந்தது. அங்கே எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் அப்போ தான் தெரிய வந்திருக்கு டிடிக்கு முட்டியில் வலி அப்படிங்கிறது எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கு ஆஃப்டர் the accident. அதனாலேயே அவங்க வாக்கிங் ஸ்டிக் பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்களாமா. வெளியே போனால் பெரும்பாலும் வாக்கிங் ஸ்டிக் தான் இப்போ யூஸ் பண்ணுறாங்களாமா. இதாவது பரவாயில்ல, ஆனால் வீட்டில் இருக்கும் போது முழுக்க முழுக்க வீல் சேர் தான் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த நியூஸ்லாம் கேட்டுட்டு ரசிகர்கள் இன்னமும் இவங்களுக்கு சரியாகலையா, இவங்களுக்கு போய் இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு ரொம்பவே சோகமாக மாறியிருக்காங்க. இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க actor and director Bose Venkat Vijay அவர்கள் கட்சி தொடங்கினதை பற்றி தன்னோட கருத்துக்களை ஷேர் பண்ணியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஒருத்தர் அரசியல் வாழ்க்கையில் ஈடுபடணும் அப்படின்னா குறைந்தபட்சம் வார்டு செயலாளராக இருந்து மக்கள் பணியை மேற்கொண்டிருக்கணும். அப்போ தான் அவருக்கு அடிப்படை என்னங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் தான் தலைமைக்கு போகிற தகுதி வளரும். ஆனால் இங்கே விஜய் அடிப்படை உறுப்பினராக எங்கே இருந்திருக்காரு, அடிப்படை வேலைகள் எங்கே செஞ்சிருக்காரு, அவருக்கு தலைமை பண்பு இருக்கா? விஜயகாந்த் சாரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் நடிகர் சங்க தலைவராக இருந்தார். அதில் எவ்வளோ ப்ரெஷர் இருந்துச்சுன்னு தெரியும், அது எவ்வளோ கஷ்டத்தில் இருந்துச்சுன்னு தெரியும். அது எல்லாத்தையுமே மேலே கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் தான் அவர் அரசியலில் போனார். ஆனால் விஜய் எதுக்கு தலைவராக இருந்திருக்காரு, அவர் இப்போ அரசியல் போயிருக்காரு. விஜய் இதுவரைக்கும் எந்த ஒரு ஸ்டேஜ்லையும் பேசலை, அரசியல் முழுமையான அரசியல் பேசலை. இனி வரப்போகும் காலங்களில் ஒரே ஒரு மேடையில், ஏன் முதல் மேடையில் அவர் அரசியல் விஷயங்களை பேசும் போதே அவராக சொந்தமாக பேசினாலும் சரி, யாரும் எழுதி கொடுத்து பேசினாலும் சரி, அவரோட நிலைப்பாடு என்ன, அவரோட கொள்கை என்ன, அவரோட கட்சி என்ன மாதிரி செயல்பட போகுது அப்படிங்கிற எல்லாமே நமக்கு தெரிஞ்சிடும். நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம், நிறைய பேர் கட்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆரம்பிக்கிற புதுசில் ஆஹா ஓஹோன்னு இருக்கும், ஆனால் போக போக அப்படியே டல்லாகிரும். விஜய் அவர்களும் இப்போ ஆஹா ஓஹோன்னு தான் கட்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அவர் கட்சி எப்படி போகும் அப்படிங்கிறதுன்னு அவரோட கருத்துக்களை ஷேர் பண்ணியிருந்தாரு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இதையும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.